மனிதர்கள் நிறைய கேளிக்கை கொண்டாட்டங்களில் ஈடுபடுவதை காண்கிறோம். செலிப்ரேஷன்ஸ், ஒரு காரணத்தை கண்டுபிடித்து வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் நிறைய கேளிக்கை கொண்டாட்டங்கள், இந்த செலிப்ரேஷன் செலிப்ரேட் பண்றதை நாம பார்க்கிறோம். அதுவும் தற்போதைய காலகட்டத்தில் இது போன்ற செலிப்ரேஷன்கள் மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியத்துவம் என்ற அடிப்படையில், முக்கியத்துவம் என்ற அளவில் அது மக்களுக்கு பிரச்சாரம் செய்யப்படுகிறது. மக்களும் இப்போது உள்ள இந்த வாழ்க்கை நெருக்கடியில் கடந்த காலங்களை விட மக்கள் தற்போது ஒரு நெருக்கடியான வாழ்க்கையை தான் மேற்கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான வாழ்க்கை சூழலில் ஒரு ரிலாக்ஸ் பண்றதுக்கு, ஆசுவாசப்படுத்திக் கொள்வதற்கு இது போன்ற ஒரு செலிப்ரேஷன்ஸ், ஒரு கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது என்பது இன்றைக்கு நாம நிறைய பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனா வருடம் முழுவதும் பல பல காரணங்கள் சொல்ல போனால் அன்னையர் தினம், தந்தையர் தினம், காதலர் தினம், கல்லூரி தினம், முதியவர்கள் தினம், இப்படி பல தினங்கள், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு தினத்தை குறிப்பிட்டு வைத்துக் கொண்டு அதை காரணமாக வைத்து கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது. இப்ப இது ஒரு ஃபேஷன் மாதிரி நிறைய இருக்கு. மக்கள் அதை என்ன பண்றாங்க, மக்களுக்கு ரொம்ப அதை வற்புறுத்துறாங்க. அதை இப்ப இருக்கிற அந்த சோசியல் மீடியா மூலமா இது வந்து ஏதோ ஒரு ரொம்ப ஒரு செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வராங்க. இந்த செலிப்ரேஷன்ஸ், இந்த கேளிக்கை கொண்டாட்டங்கள் என்பது ஒரு முஸ்லீம் அவன் இதை எப்படி பார்க்கணும்? இந்த கேளிக்கை கொண்டாட்டங்களில் ஈடுபடலாமா? அப்படி ஈடுபட்டால் அவனுக்கு நன்மையா தீமையா, அல்லது அது ஒரு வீணான செயலா? அவனுடைய மறுமை வாழ்க்கையை இது பாதிக்குமா? ஒன்றை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். ஒரு முஸ்லீமாக இந்த உலகத்தில் வாழ்வது என்பது ரொம்ப சுலபம். ஆனால் அதை கடைபிடித்து வாழ்வது என்பதுதான் ரொம்ப கஷ்டம். ஒரு முஸ்லீமா அதனுடைய நெறிமுறைகளை கடைபிடித்து வாழ்வதற்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரு முஸ்லீமா ஈஸியா நீங்க வாழ்ந்துட்டு போயிடலாம். அப்படிதான் இன்னைக்கு நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். முஸ்லீம் என்ற அடிப்படையில் ரொம்ப சுலபமா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் அல்லாவும் அல்லாவுடைய அல்லாவுடைய தூதரும் சொன்ன அந்த வழிகாட்டல் நெறிமுறைப்படி வாழ்றோமா? அது கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்ப அந்த அடிப்படையை நீங்க புரிந்து கொண்டாலே இந்த கேளிக்கை கொண்டாட்டங்கள் என்பது நமக்கு அது சாதகமா பாதகமா நீங்க புரிந்து கொள்ளலாம். சாதகம் பாதகம் என்பதை விட மறுமையில் இது எங்க வந்து நிற்கும் என்பதை நீங்க செய்யலாம், புரிந்து கொள்ள முடியும். இது முதல்ல என்ன நாம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கை எதன் அடிப்படையில அல்லாஹ் நமக்கு அமைத்து தந்திருக்கின்றான், மறுமை வாழ்க்கையை எதன் அடிப்படையில அமைத்து தந்திருக்கான். இந்த பேசிக், இந்த அடிப்படை முதல்ல ஒரு முஸ்லீமுக்கு நல்லா புரியணும். அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய வேதம் அல் குர்ஆன்ல பல இடங்களை சொல்லி காட்டுறான். ரொம்ப ஆழமான அர்த்தத்தை கொண்டது மட்டுமல்ல, எச்சரிக்கை. அல்லாஹ் வந்து வார்ன் பண்றான், எச்சரிக்கிறான். அப்படி பல செய்திகளை நம்ம குர்ஆன்ல பார்க்கலாம். அதுல ஒண்ணு ரெண்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல அறுபத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சுருக்கமா சொல்லி காட்டுறான். வமல் ஹயாத்து துன்யா, இந்த துனியாவுடைய துனியா வாழ்க்கை உலக வாழ்க்கை, இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த வாழ்க்கை. வமல் ஹயாத்து துனியா, இந்த துனியாவுடைய வாழ்க்கை என்பது இல்லா லஐபுன் வ லஹுன், வீணும் விளையாட்டும் தவிர வே- விளையாட்டும் வீணும் தவிர வேறு இல்லைங்கிறாங்க. அல்லாஹ் முதல்ல என்ன சொல்றான்? இந்த உலக வாழ்க்கை என்பது வெறும் வீணு விளையாட்டு. ஆனா இந்த உலகத்தை படைச்சது யாரு? அல்லாஹ் ரபுல் ஆலமீன். நமக்கான இந்த வாழ்க்கைக்கான ஆதாரங்களை கொடுத்து கொண்டிருப்பது யாரு? அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அவனே படைக்கிறான். நல்லா கவனிங்க, அவனே படைக்கிறான். வானத்தை படைக்கிறான், பூமியை படைக்கிறான். பூமியின் மேல நமக்கு தேவையான எல்லாத்தையும் படைத்து வைத்திருக்கான். அதை- அதை ஆதாரமாக கொண்டு தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மழையை பொழிவிக்கிறான், தானியங்களை உற்பத்தி செய்கிறான், கால்நடைகளை தந்திருக்கின்றான், வாழ்வாதார ஆதார ஆதாரங்களை சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தந்திருக்கிறான். எல்லாத்தையும் கொடுத்துட்டு அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னா இது வேஸ்ட்டுங்கிறான். நல்லா சிந்திங்க, வீண், வேஸ்ட், it's playing, விளையாட்டுங்கிறான். அப்புறம் எதுக்கு அல்லாஹ் கொடுத்தான்? சிந்திங்க. அப்ப கொடுத்த ரப்புல் ஆலமீன் எதை இது எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. சாதாரண படைப்பா இதெல்லாம்? யோசிங்க, சாதாரண படைப்பா இதெல்லாம்? அவ்வளவு பிரம்மாண்ட படைப்பு. ஒரு விதை மண்ணில் புதைந்து ஒரு வித்து அது கிளம்பி செடியா மாற எவ்வளவு பெரிய அதிசயமா இருக்கு. அது பல மாதிரி கனிகளை கொடுப்பது எவ்வளவு அதிசயமா இருக்கு. இவ்வளவு உலகத்துல மக்கள் எல்லாம் சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாங்க. உலகத்து மக்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா கால்நடைகள் எண்ணிக்கை குறையல, கால்நடை எண்ணிக்கை குறையவே மாட்டேங்குது. பரக்கத்தா வந்துகிட்டே இருக்கு. எத்தனை ஆடு, எத்தனை மாடு, எத்தனை ஒட்டகம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல வெட்டப்பட்டுச்சு, எத்தனை ஒரு கணக்கே கிடையாது. ஆனா இன்னி வரையில பாத்தீங்கன்னா கால்நடைகள் அதிகம் அதிகம் போய் நிறைய வந்துகிட்டு தான் இருக்கு, எதுவுமே காலி ஆகல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தானியங்கள், இன்னும் சொல்ல போனா கடந்த காலங்களை விட இப்ப பாத்தீங்கன்னா பழ வகைகள், காய்கறிகள், உணவு உற்பத்தி எல்லாம் அதிகமா தான் இருக்கு. நாம தான் சரியா பண்ணல. மனிதன் அதை கெடுத்துக்கிட்டான், விவசாயத்தை கெடுத்துக்கிட்டான், அஹ் விளைச்சலை கெடுத்துக்கிட்டான். இது அல்லாஹ் கொடுக்குறான், இவன் கெடுத்துக்கிட்டான். அந்த உலக வாழ்க்கை இன்பத்துல என்ன பண்ணிட்டான் மனுஷன்? விவசாயத்தை ஒரு என்ன நல்ல விவசாயம் எங்க இருக்குது இன்னைக்கு? எப்படி போச்சு உணவெல்லாம்? ஏ, மனிதன் கெடுத்துக்கொண்டான். அப்ப இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. எல்லாத்தையும் கொடுத்துட்டு ரசூல் அல்லாஹ் சொல்றான் இது வேஸ்ட், விளையாட்டு, வீணுங்கிறான். விளையாட்டு வீண். அப்ப என்ன அல்லாஹ் சொன்ன வரான் அப்படின்னா, அல்லாஹ் சொல்லக்கூடிய காரணம், இந்த நான் கொடுத்த அத்தனையும் நீங்கள் விளையாட்டாகவும் வீணாகவும் அதை செலவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நீங்க இந்த உலகத்தை ஒரு கேளிக்கையா பாக்குறீங்க, இந்த உலகத்தை ஒரு கொண்டாட்டமா பாக்குறீங்க, ஒரு செலிப்ரேஷனா பாக்குறீங்க. இதனுடைய ரி- பலன் என்ன நீங்க பாக்கலங்கிறாங்க. இதனுடைய பலன் என்ன நீங்க பாக்கல. ஏதோ இந்த உலகம் ஏதோ செலிப்ரேஷன், கொண்டாட்டம், ஜாலி அப்படின்னு நினைக்கிறீங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், இந்த உலக வாழ்க்கை விளையாட்டும் வீணும் தவிர வேற இல்லை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வத்தாருல் ஆகிரத்து ஹைருல் லில்லதீன யத்தகூன அஃபலா யத்தகூன அஃபலா தாகிலூன். ஆனால் மறுமை வாழ்க்கை தான் நிரந்தரமானதும் சிறந்ததுமானதுங்கிறாங்க. இப்ப நம்முடைய இந்த இந்த உலக வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, இந்த அப்டேட்டட் உலகம், இன்னைக்கு உலகம் ரொம்ப முன்னேறிட்டு போயிட்டே இருக்குது. இதுல பாத்தீங்கன்னா மனிதனுடைய வாழ்க்கையை ஃபுல்லா என்ன பண்ணி வச்சிருக்கிறான்? வெறும் ஜாலி, கேளிக்கை, கொண்டாட்டம்.
கேளிக்கை அதுல உங்களை அப்படியே மதிமயக்கி வச்சிருக்கான். இதுதான் அல்லாஹ் சொல்றான், அந்த ஷைத்தான் ஏமாற்றுக்காரன் உங்களை ஏமாத்துறான், இந்த உலக வாழ்க்கையை உங்களுக்கு இப்படி காட்டுறான், இது வெறும் ஜாலியான உலகம்னு காட்டுறான், நீங்க என்ஜாய் பண்ற உலகம்னு காட்டுறான். இந்த மாயக்காரங்கிறான் அல்லாஹ், அந்த மாயக்கார ஷைத்தான் உங்களை அப்படியே ஏமாத்துறான், நீங்களும் ஏமாத்திட்டீங்களே. நான் எல்லாம் உங்களுக்கு படைச்சு கொடுத்தேன், உலகத்தை படைச்சேன், பூமியை படைச்சேன், வானத்தை படைச்சேன், மலையை கொடுத்தேன், எல்லாம் கொடுத்தேன். ஆனா எல்லாத்தையுமே ஒரு செலிப்ரேஷனா மாத்திட்டீங்க, ஒரு கேளிக்கை கொண்டாட்டங்களா மாத்திட்டீங்க. இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? இன்னும் சொல்ல போனா வரக்கூடிய இளைய தலைமுறைகள்லாம் இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்கு, கவலைக்குள்ள விதமா இருக்கு நமக்கு. இன்னைக்கு வரக்கூடிய நம்ம பிள்ளைகள், நம்முடைய பேரம் பேத்தி காலம்லாம் இப்ப போற போக்க பார்த்து நம்ம கற்பனை பண்ணாலே பயமா இருக்கு. அவங்க மறுமைக்கு தேறுவாங்களான்னு இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முன்னறிவிப்புகள்லாம் கிட்டத்தட்ட நடந்து முடிந்து கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் நமக்கு தெளிவா சொல்லிட்டு போயிருக்காங்க. ரசூலுல்லாஹ்வுடைய முன்னறிவிப்பு என்ன? என்ன முன்னறிவிப்பு ஏன் சொன்னாங்க? ஒரு தீர்க்க தரிசனத்தோட சொல்லிட்டு போனாங்க. அடையாளங்களை காண்பீர்கள், நிறைய மறுமையின் மறுமை அழிவின் அடையாளங்களை பார்ப்பீங்க, பார்க்க பார்க்க நீங்க உஷாராயிடுங்க, இந்த உலகம் மாறும், இந்த உலகம் மாறும், நீங்க கவனமா இருங்க, மறுமைக்கானதை பாருங்க. அப்ப எதுக்கு முன்னறிவிப்பு இவ்வளவு செஞ்சாங்க? அதை நீ கண் கூட பாக்குறோம். யுக முடிவு நாள் அல்லாஹ் ஆகிரத்து என்னைக்கு கொடுப்பான்னு யாருக்கும் தெரியாது, அல்லாஹ்வுடைய ஞானத்துல இருக்கு. என்னைக்கு வேணாலும் வரலாம், என்னைக்கு வேணாலும் வரலாம். ஆனால் நம்முடைய பேர பிள்ளைகள் அதுக்கு உள்ள இவங்கெல்லாம் இஸ்லாத்துல தப்பிப்பாங்களான்னு எனக்கு தெரியல. காலம் உலகம் போற போக்க பார்த்தா அப்படி ஒரு செலிப்ரேஷன் ஆகி போச்சு. எல்லாத்துக்கும் ஒரு விழா, கேளிக்கை, கொண்டாட்டம், திருமணம் கொண்டாட்டமா மாறிடுச்சு. என்ன பிறந்த நாள் விழா கொண்டாட்டங்கள், திருமண நாள் கொண்டாட்டங்கள், எந்த அளவுக்கு இன்னைக்கு போய் நிக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிறந்த நாளை கூட இன்னைக்கு ஒரு பெரிய கொண்டாட்டமா கொண்டு போய் வச்சிருக்கோம். என்ன நடக்குது? அதையும் இன்னைக்கு கேளிக்கையும் கொண்டாட்டமா மாத்திட்டோம். அதைத்தான் நல்லா சொல்றேன், ஏன் இப்படி உலக வாழ்க்கையை இப்படி கேளிக்கையா பாக்குறீங்க, கொண்டாட்டமா பாக்குறீங்க, செலிப்ரேட் பண்றீங்க? இது அல்லங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ் எதுக்கு சொல்றான்? அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை பயந்து வாழ்பவர்களுக்கு, அஞ்சுவோருக்கு மறுமை வாழ்க்கை சிறந்தது என்பதை விளங்க மாட்டீர்களா? எப்ப உங்களுக்கு புரியாதாங்கிறான் அல்லாஹ். எதுக்கு இந்த உலகத்தை கொடுத்தேன்? மறுமைக்கானதை தேடிக்கொள், மறுமைக்கானதை தேடிக்கொள். நல்லா சிந்திச்சு பாத்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையை பாருங்க. அவங்க என் அவங்களுடைய வாழ்க்கையில நபித்துவத்துக்கு முன்னாடியும் சரி, நபித்துவத்துக்கு பின்னாடியும் சரி, இது போன்ற கேளிக்கை விளையாட்டுகள்ல ஈடுபட்டிருக்காங்களா சொல்லுங்க? அவங்களும் ஒரு மனிதரா தான் இருந்தாங்க. நபித்துவத்துக்கு பிறகு நபியா வந்தாங்க. நபித்துவத்துக்கு முன்னாடி நாற்பது வயசுக்கு முன்னாடி ரசூல் அப்படின்னாங்க, நம்மை போன்ற ஒரு மனிதரா இருந்தாங்க. அவங்க என்ன துறவி வாழ்க்கையா வாழ்ந்தாங்க? ஏன்னா அவங்க சன்னியாசியாவா வாழ்ந்தாங்க? இல்லையே, வியாபாரம் பண்ணாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு பெரிய பிசினஸ் மேன், பெரிய பெரிய பிசினஸ் மேன். அவங்க உழைக்காம உட்கார்ந்தவங்க இல்ல. பதினாறு வயசுல ஆடு மேய்ச்சவங்க. ஆடுனா கொஞ்சம் சாதனை கிடையாது. அந்த குலத்தாரின் ஆடுகளை மலை மேல ஓட்டிக்கிட்டு போய் காலையில போறவங்க சாயந்தரம் திரும்புவாங்க. சஹீஹான ஹதீஸ் புகாரில. எத்தனை வயசு வரையில தன்னுடைய பெரிய தந்தை அபு தாலிப் கூட சிரியாக்கு பிசினஸ்க்கு போற வரையில ரசூலா பாத்துக்க வேலை என்ன? ஆடு மேய்ச்ச வேலை. பிற்காலத்துல ரசூலா சொல்றாங்க, போருக்கு போறாங்க, வழியில ஒரு இடத்துல ரசூலா சொல்றது ஒரு மலை மாதிரி பிரதேசம் வருது.
அங்க வந்து முகாமிடுறாங்க. முகாமிட்ட உடனே அங்க நிறைய மரங்கள் இருக்குது, மலை தானே தபூக்கு போகும்போது. அப்ப அவங்க அந்த அந்த கனிகளை எல்லாம் சஹாபாக்கள் பறிக்க போறாங்க. இது புகாரில இடம்பெற்றக்கூடிய சஹீஹான ஹதீஸ். அப்ப ரசூலா சொல்றாங்க, அந்த இந்த பக்கம் போங்க, அந்த சைடுல ஒரு மரம் ஒண்ணு இருக்கும், ரெண்டு மூணு மரம் இருக்கும், அந்த மரம் இப்ப இருக்கான்னு பாருங்க, அந்த மரத்தின் கனிகள் ரொம்ப டேஸ்டா இருக்குங்கிறாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க எப்ப இந்த பக்கம் வந்தீங்க, கரெக்டா சொல்றீங்க. ரசூலா சொல்றாங்க சிரிச்சுட்டு, என்னுடைய இளம் வயதில் நான் ஆடு மேய்த்தவன், ஆடு மேய்ச்சிட்டு இங்கதான் வருவேன், மக்கால இருந்து இந்த மலையில தான் மேய விடுவேன். சாயந்தரம் ஆனா அந்த குலத்தார் பேர் சொல்றாங்க, இந்த குலத்தாரின் ஆடுகளை நான் மேய்ச்சிருக்கிறேன். அவங்க அப்ப மேய்க்க வரும்போது நான் இந்த மரத்துல இருந்தா கனிகளை பறிச்சு சாப்பிடுவேன், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப சஹாபாக்கள் ஆச்சரியமா கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே நீங்களுமா ஆடு மேய்ச்சிருக்கீங்க கேக்குறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நீங்களுமா ஆடு மேய்ச்சிருக்கீங்க? இப்ப ரசூலா சொல்றாங்க, ஆடு மேய்க்காத இறை தூதர் யாரு இருக்கிறாங்கிறாங்க. ஆடு மேய்க்காத இறை தூதர் யாரு? அதான் ரசூலா சொல்றாங்க, என் சகோதரர் ஈசா ஆடு மேய்த்திருக்கிறார், நான் மேய்ச்சதை என்னமோ நீங்க ஆச்சரியமா கேக்குறீங்க. ரசூலா சொல்றாங்க. அப்ப ரசூலா சொல்றாங்க யாரு? சன்னியாசி வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்தவங்க கிடையாது. மனைவியை கண்ணி திருமணம் முடித்துக் கொண்டு கதீஜா ரலியல்லாஹு முதல் மனையா போயிட்டு பரக்கத்தை ஆறு பிள்ளைய பெற்று வாழ்ந்தவங்க. அப்ப ரசூலா எப்படி இருந்தவங்க? அவங்க ஒன்னும் துறவி சன்னியாசி வாழ்க்கையில. ஆனா அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்நாள் முழுவதும், இப்ப நாம இன்னைக்கு கேளிக்கை கொண்டாட்டம் பண்ணிட்டு இருக்கோமே, அவங்க பேரை சொல்லி இன்னைக்கு என்ன செய்யறோம்? பிறந்த நாள் விழா விமரிசையா கொண்டாடிட்டு இருக்கோம். இப்ப யோசிங்க, சிந்திச்சு பாருங்க. அப்ப ரசூலா அப்படி இருந்தாங்களா? இல்லையே. ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை வரலாறுல இந்த ரைக் புக்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப ஆச்சரியமான ஒரு செய்தி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சின்ன வயசுல நடந்ததா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி கேளிக்கைகள்லாம் அவங்க ஈடுபடவே கூடாது. ஏன்னா அவங்க நபி, அவங்க தான் நமக்கு முன்னுதாரணம், அவங்க தான் நம்முடைய வழிகாட்டி. அல்லாஹ் எப்படி தடுத்திருக்காங்க ரசூலுல்லாஹி சொல்லி காட்டுறாங்க. சொல்லிட்டு ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒரு முறை இரண்டு அறியாமை கால இந்த கேளிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என நான் ரெண்டு முறை மட்டுமே விரும்பினேன். ரெண்டு தடவை எனக்கு நான் ஏன்னா அப்ப அவங்க வந்து இது வந்து ரசூலுல்லாஹுடைய சிறு வயசு இளமை வயசுல நடந்த விஷயம். அப்ப எனக்கும் ஆசை இருந்துச்சு இந்த மாதிரிலாம் ஒரு கேளிக்கைகளை ஈடுபடணும், அந்த செலிப்ரேஷன்ல பண்ணணும்னு. அப்ப நான் விரும்பினேன். அந்த இருமுறையும் அல்லாஹ் என்னை தடுத்து விட்டான். பிறகு அல்லாஹ் எனக்கு நபித்துவத்தை அருளும் வரை எனக்கு அந்த எண்ணமே ஏற்பட்டதில்லை சொல்லிட்டு அந்த சம்பவத்தை சொல்லி காட்டுகிறார் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு இரவு மக்காவின் மேற்பகுதியில் ஆடு மேய் இதிலே வந்து பாருங்க, ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த ஒரு சிறுவரிடம், என் ஆடுகளை நீ பார்த்துக்கொள், மக்காவில் வாலிபர்கள் இரவில் கூடி பேசுவது போன்று நானும் பேசி வருகிறேன் என்று கூறி அங்கே சென்றேன். அவரும் என் ஆடுகளை பார்த்துக் கொள்ள ஒப்புக்கொண்டார். நான் வெளியேறி மக்காவில் நுழைந்து அதில் முதல் வீட்டை கடந்தேன். அங்கு இசை சப்தத்தை கேட்டு அங்கு இசை சப்தத்தை கேட்டு அது என்னவென்று விசாரித்தேன். அதற்கு மக்கள் சொன்னார்கள், இன்ன ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் முடிந்து இன்று இரவு என்று கூறினார்கள். அங்கே ஆட்டம் பாட்டம் கேளிக்கைகள் நடந்து கொண்டிருந்தது. நான் அதை கேட்க வேண்டும் என்ற ஆசையில் அமர்ந்து விட்டேன். ஆனால் அது எதிலும் நான் செவியேற்காத வகையில் அல்லாஹ் என்னை தடுத்து தூங்க செய்து விட்டான். அல்லாஹ் என்னை தடுத்து தூங்க செய்து விட்டான். இறுதியில் சூரிய வெப்பம்தான் என்னை எழுப்பியது. என் தோழரிடம் நான் சென்றபோது அவர் என்ன நடந்தது என்று விசாரித்தார். நான் நடந்ததை கூறினேன். அதற்கு அப்புறம் இது போன்ற எந்த கேளிக்கைகளிலும் கொண்டாட்டங்களிலும் நான் ஈடுபட்டதே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இப்ப தெரியுதா உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையை நீங்க நம்ம எப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு நம்ம விடுங்க, நம்ம எல்லாம் அந்த அளவுக்கு போகல. ஆனால் இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் எல்லாம் பார்த்தா ஒரு ஏதாவது ஒண்ணு வர வேண்டியதுதான். அவ்வளவு செலிப்ரேஷன், ஒரு பர்த்டே, ஒரு என்ன அந்த தந்தையர் தினம், அன்னைய இந்த தினம், காதலர் தினம், இப்படி எல்லாம் அந்த செலிப்ரேஷனாவே பாக்குறாங்க உலகத்தை.
இப்ப நம்மளுடைய பொறுப்பு இங்க என்ன இருக்கணும்? இந்த மாதிரி கேளிக்கைகள்லாம் தவறு, இதெல்லாம் ஈடுபடக்கூடாது. ரசூலுல்லாஹ்வுடைய பிறந்த நாளைக்கே கொண்டாட்டம் கிடையாது, அதுல நாமளும் விலகணும். அப்ப இது அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த உலக வாழ்க்கையை படைத்தது மறுமைக்காக, மறுமை வாழ்க்கையை சரிப்படுத்து. அப்ப இதுல நமக்கு என்ன நல்லா தெரிய வருது தெரியுமா? இந்த உலகத்துல இது போன்ற விஷயங்களை நாம ஈடுபடும் போது மறுமைக்கான அறுவடையை நாம நிறைய இழந்து கொண்டிருக்கிறோம், நிறைய இழந்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாவது, நாளைக்கு மறுமையில அல்லாஹ்விடத்துல நிற்கும் போது அல்லாஹ் கேட்கிற ஒவ்வொரு கேள்விக்கும் நம்மகிட்ட பதில் இருக்காது. நம்ம கிட்ட என்ன இருக்காது? சுத்தமா பதில் இருக்காது. இப்ப இந்த உலக வாழ்க்கை எப்படி பார்க்கணும்? அதான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும் தவிர வேறு இல்லை. அப்படி பார்க்காதீங்க, உங்களுக்கு நிறைய பணிகள் இருக்கு. அதான் நான் சொல்றேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அருமையான வாழ்க்கை. அவங்க ஒன்னும் சன்னியாசி எல்லாம் வரல. இன்னும் சொல்ல போனா நமக்குன்னு உள்ள சந்தோஷம் எது? ஒரு முஸ்லீமுடைய சந்தோஷம் எது? நல்லா யோசிங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொன்னாங்க, என்னுடைய சமுதாயத்தில் இரண்டே பெருநாட்கள் கொண்டாட்டங்கள். ஒன்று நோன்பு பெருநாள், ஹஜ் பெருநாள். அன்னைக்கு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க, அன்னைக்கு சந்தோஷமா இருக்கு. மத்த நாட்கள்லாம் எப்படி தெரியுமா? நம்முடைய குடும்பத்தாரோடு நம்ம சந்தோஷமா இருக்கோம் பாத்தீங்களா? இதுதாங்க ஒரு மனுஷனுக்கு உண்மையான சந்தோஷம், இதுதான் கொண்டாட்டம். ஆனா இன்னைக்கு எப்படி போச்சு? இன்னைக்கு குடும்ப வாழ்வு இன்னைக்கு செதஞ்சு போய் கிடக்கு. இந்த குடும்ப வாழ்வு எப்படி இருக்கு நமக்கு? ஒரு முஸ்லீமுடைய குடும்பம் கூட எப்படி இருக்கு? சிதைந்து போய் கிடக்கு. யாரு சரிப்படுத்துறது இதெல்லாம் சொல்லுங்க? நாம ஒவ்வொருவரும் நாமளாவது இப்படி நம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னே தெரியல நமக்கு. குறிப்பாக இதை நாம யாருக்காக இந்த செய்தியை நாம சொல்றோம்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய டீனேஜ் பிள்ளைகளுக்கு தான் நம்ம சொல்றோம், பெற்றோர்களுக்கும் நாம சொல்றோம். இன்னைக்கு டீனேஜ் பிள்ளைகள் பாத்தீங்கன்னா இந்த உலகத்தின் இந்த செலிப்ரேஷன்ல தான் இருக்காங்க. ஒரு ஸ்கூலு காலேஜ் போனா கூட ஏதாவது ஒரு நாள்னு வர வேண்டியதுதான். அவங்க மைண்ட் ஃபுல்லா எப்படி இருக்கு? ஒரே செலிப்ரேஷன் மைண்ட்லேயே தான் இருக்கிறாங்க. ஒரே கொண்டாட்டம், கேளிக்கைகள், இப்படிதான் போகுது. இந்த மைண்ட் செட்டை முதல்ல மாத்தணும், மாத்தணும். இது கிடையாது உலக வாழ்க்கை என்பது. உன்னுடைய சந்தோஷம் என்பது உன்னுடைய பணிகள், உன்னுடைய அல்லாஹ் உனக்கு என்ன கொடுத்தானோ அதை செய். நான் என்னன்னு கேட்கிறேன், நல்லா நீங்க யோசிங்க. எந்த ஒரு மனிதனுக்கு அதை ரசூலா அழகா சொல்லி காட்டுறாங்க, அதை ஈமானின் சுவைங்கிறாங்க, டேஸ்ட் ஆஃப் ஈமான்ங்கிறாங்க. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அது என்ன? அது ஈமான் இருக்கு, நம்பிக்கை இருக்கு. அது என்ன ஈமானின் சுவைனா என்ன? ரசூலா அதை பல இடங்கள் சொல்றாங்க, ஈமானின் சுவையை நீங்கள் அறிந்தால்ங்கிறாங்க. ஈமானின் சுவையை அறிந்தால், இந்த டேஸ்ட் சுவைங்கிற வார்த்தை அல்லாஹ் எங்க திரும்ப கொண்டு வரான்? மரணத்துக்கும் சுவை இருக்குங்கிறான். குர்ஆன்ல நீங்க பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைப்பவரே, நீ டேஸ்ட் பண்ணி பாரு. என்ன சொல்ல வராங்க ரசூலுல்லாஹ்? அல்லாஹ் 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 தூதரும், உன்னுடைய இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட உனக்கு சில டேஸ்ட் இருக்கு. இப்ப ஈமானுடைய டேஸ்ட் என்ன? உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்களேன், தொழுகையில நாம கான்சென்ட்ரேட் பண்ணி அதை விரும்பி, மனசால விரும்பி, ஆன்மாவால விரும்பி, உள்ளூச்சிலிருந்து அந்த நீயத்துல இருந்து ஆரம்பிச்சு, அப்படின்னா இப்ப தொழுகையுடைய நேரம் வந்துருச்சு எனக்கு, நான் அல்லாஹ்வை என்னுடைய ரப்புல் ஆலமீனா நான் தொழுவ போறேன். அழகா போயிட்டு நல்லபடியா ஒழுவு செஞ்சுட்டு அந்த மைண்ட் செட்டோட வந்து நீங்க நின்று கிப்லாவை நோக்கி நின்று மனதை ஒரு நிலைப்படுத்தி, அதாவது இந்த நிலையை தான் ரசூலுல்லாஹி சொல்றாங்க இஹ்சான்ங்கிறாங்க. இஹ்சான் என்றால் என்ன? நீ தொழுகையில் நிற்கும் போது அல்லாஹ்வை நேரில் பார்ப்பது போல் நிற். அல்லாஹ் உன் முன்னாடி இருக்கான்னு அப்படியே கொண்டு வா. நீ அல்லாஹ்வை பார்க்கவில்லை என்றாலும் அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த நிலை தான் இஹ்சான்ங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இஹ்சான் கொண்டு வர்றது தாங்க ஒரு மூமினுடைய மிகப்பெரிய சவால்.
பெரிய சவால் இது. இந்த ரெண்டு ரக்காயத்தை அப்படியே கான்சென்ட்ரேட் பண்ணி நின்னோன்னு வச்சுங்களேன், அந்த முடிச்சவன சலாம் கொடுத்தவன அல்லாஹ் உங்களுடைய ஆன்மால ஒரு சுவையை, ஒரு டேஸ்ட்டை கொடுப்பான் பாருங்க. அந்த தொழுகையுடைய டேஸ்ட்டை நீங்க அன்னைக்கு தான் பார்ப்பீங்க. சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கா இதுல? ஏன் இப்ப உள்ள தொழுகையெல்லாம் இல்லை நமக்கு? ஏனென்றால் இந்த மனம் ஒன்றிய நிலையில, ஏன்னா நம்ம எண்ணங்கள் தான் தொழுகையில வந்து நின்னவனை தானங்க, தக்பீர் கட்டினவனை தானே எல்லா உலக நினைப்பும் வருது. அஹ் நல்லா யோசிங்க, தக்பீர் கட்டினவனை தான் மறந்த விஷயங்களை சைத்தான் வந்து நினைவுபடுத்துவான். மறந்த விஷயங்கள் எல்லாம் இதை பாரு, இதை நினைச்சு பாரு, அது நினைச்சு பாரு, உன் கடையில விட்டுட்டு வந்துட்டிய, கஸ்டமர் வந்தா என்ன செய்வ, அது என்னாச்சு, இது என்னாச்சு, பைக்கை கூட்டிட்டு வந்தியா, எவனா தூக்கிட்டு போயிட போறான், சின்ன சின்ன விஷயம் சைத்தான் கரெக்ட். அது வரல எதுவுமே இருக்காது, நல்லா இருக்கும். தக்பீரை கட்டி நின்றவன கொண்டு வந்து சைத்தான் போடுவான் பாருங்க, ஒவ்வொரு நேரம் கான்சென்ட்ரேஷனே போகும். அதை நிலைப்படுத்தி கொண்டு வரீங்க பாத்தீங்களா, இதான் ஹெஸ்ஸா. நல்லா கவனிங்க, நீங்க பாங்க எடுத்துக்கோங்க, சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு தொழுகைக்கான அழைப்பு பாங்கு சாதாரணமா எடுத்து நினைச்சுக்காதீங்க. அது நிறைய விஷயம், அது ஒரு நாளைக்கு பயன்ல பேசுவோம். பாங்குலாம் சாதாரண நினைச்சுக்காதீங்க. ஒரே சிம்பிளா சொல்லிடுறேன், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ். இந்த அல்லாஹ் அக்பர் இன்னைக்கு எத்தனையோ பள்ளியில எத்தனையோ மோதினார் அஹ், பிலால் இது பண்றாங்க. இந்த அல்லாஹ் அக்பருக்கும் ரசூல்லா காலத்துல இருந்தாங்களா ரலி, ப- பிலால் ரலியல்லாஹு அவங்க சொன்ன அல்லாஹ் அக்பருக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. அவங்க அப்படியே அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னாங்கன்னா அப்படியே அந்த ஈமான்ல இருந்து வரும் அவங்கள்ட்ட இருந்து அந்த ஈமான் டேஸ்ட் அப்படியே ஆன்மால இருந்து வரும். ஆனா இன்னைக்கு நம்மளுடைய அல்லாஹ் அக்பர்லாம் எப்படி இருக்கு? ஏதோ மைக்க போட்டோமா, ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நாலு பேரை கூப்பிட்டோமா அப்படின்னு போச்சு. பாங்குல கூட இன்னைக்கு ஈமானுடைய டேஸ்ட் எல்லாம் போயிடுச்சு. அது அதான் சொல்ல, அந்த பிலாலுடைய பாங்குக்கும் ஹையால சலா சலா, அதான் தொழுகைக்கு வாருங்கள் அப்படியே மனசுல இருந்து கூப்பிடுவாரு. வெற்றியின் பக்கம் வாருங்கள், அந்த வார்த்தையிலே அல்லாஹ் வெற்றியை கொடுப்பான். ஆனா இன்னைக்கு நம்முடைய பாங்கலா அப்படி இருக்கு. இப்படிதான் தொழுகையும் போயிட்டு இருக்கு. அப்ப எப்படிங்கிற இதுதான் இந்த நிலையை கொண்டு வரும்போது தான் இந்த உலக வாழ்க்கை நமக்கு வீணும் விளையாட்டுமா இருக்காது, எல்லாம் அல்லாஹ்வை நோக்கியே இருக்கும். இதனுடைய பலனை எங்க அறுவடை செய்வோம்னா இன்ஷா அல்லாஹ் மறுமையில பார்ப்போம் பாருங்க. மறுமையில அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த சொர்க்கத்தின் தகுதிகள் இருக்குல்ல, அப்ப தெரியும் இந்த உலக வாழ்க்கையை எவ்வளவு பர்ஃபெக்டா நம்ம கொண்டு போகணும்.